Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய சுபதின வணக்கம். இன்றைய ஸ்ரீ காணாபத்யம் நிகழ்வில் நாம் விநாயகரின் வினோதமான லீலைகளை சிந்திக்க இருக்கிறோம். முதலில் வருகிறார் வியர்வை விநாயகர். பேரளம் அருகே உள்ள கீழாங்குடி ஊரில் உள்ள பிள்ளையார் பெயர் ஸ்ரீ மங்கள சித்தி விநாயகர். மங்கள என்றால் நல்லதையே சீக்கிரமாக சித்திக்க வைக்கும் மிகுந்த வரப்பிரசாதியான கணபதி. எனவே ஸ்ரீ மங்கள சித்தி விநாயகர் ஆகிறார். அபிஷேக நேரத்தில் இவரை தரிசித்தால் வயிற்றுப்பகுதி முதியவர்களுக்கு இருப்பது போல் சதைமடிப்புடன் காணப்படும். முழுமை பெற்ற அலங்கார கோலத்தில் இவரை இளமையான தோற்றத்தில் நாம் தரிசிக்கலாம். கந்த சஷ்டிக்கு முதல் நாள் கந்தன் தாயிடமிருந்து வேல் வாங்கியதும் சிக்கல் பஞ்சலோக விக்கிரகம் வியர்வை விடும் என்று கூறுவர். இந்த பிள்ளையாருக்கும் அபிஷேகம் முடித்து அலங்காரம் செய்ததும் கல் விக்கிரகம் வியர்வை விடும். இந்த விநாயகர் அதிசய விநாயகராக திகழ்கிறார். தொடர்கிறார் சாஸ்தா விநாயகர். ஹரிஹர புதல்வன் தர்மசாஸ்தா விநாயகர் கந்தன் ஆகிய இருவருக்கும் சகோதரனே. அநேகமாக எல்லா சாஸ்தா கோவில்களிலும் விநாயகர் கந்தன் இருவரையும் காணலாம். விநாயகரை முதலில் வழிபடாமல் வேறு வழிபாடு கிடையாது. தஞ்சைக்கு அருகில் உள்ள கூத்தூரில் விளங்குபவர் சாஸ்தா விநாயகர். முதன் முதலில் கோவிலில் விநாயகர் மட்டும்தான் பிரதிஷ்டை செய்யப்பட்டிருந்தது. ஒரு சமயம் சில வியாபாரிகள் கேரளத்திலிருந்து ஏலக்காய், மிளகு, கிராம்பு இவற்றுடன் பூரணா புஷ்கலா சாஸ்தா விக்கிரகம் கொணர்ந்தனர். இரவு தங்கினர். மறுநாள் கிளம்பும் பொழுது அந்த சாஸ்தா விக்கிரகத்தை எடுத்து போக மறந்துவிட்டனர். அந்த சாஸ்தா விநாயகரிடம் தனக்கும் இடம் தேவை என்றாராம். விநாயகரும் நகர்ந்து இடம் கொடுத்தாராம். ஆதலால் சாஸ்தா விக்கிரகமும் கோவிலில் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. ஆக கணபதி பெயரே சாஸ்தா விநாயகர் என்றாகிவிட்டது. விநாயகர் சாஸ்தா இருவரும் பிரம்மச்சாரிகள். ஆனால் மணம் புரிந்தவர்கள். மகிஷியை அழிக்க ஹரிஹர புத்திரன், கஜமுகாசுரனை அழிக்க கஜமுக விநாயகர் ஆகிய அவதாரங்கள் இங்கே நிகழ்ந்தன.
தொடர்கிறார் பழிக்கு அஞ்சிய விநாயகர். விநாயகர் ஒரு பழிக்கும் அஞ்சவில்லை. அவர் அஞ்சா நெஞ்சர். சிவசக்தி, பிரம்மா, திருமால், முருகன் அனைவரையுமே ஆட்டி வைப்பவர். விருதுநகர் மாவட்ட திருத்தங்கலில் காளியம்மன் கோவில் அருகே உள்ள விநாயகரின் பெயர் பழிக்கு அஞ்சிய விநாயகர். இதன் தத்துவம் என்னவென்றால், தவறு என்பது தெரிந்தும் சில சமயங்களில் நாம் செய்கிறோம், தெரியாமலும் செய்கிறோம். பாலில் உப்பு போட்டால் பால் திரிந்துவிடும், உப்பை எடுக்க முடியாது, அது கரைந்துவிடும், பால் சீராக இருக்க முடியாது. நடந்த தவறுக்கு மனசாட்சி உறுத்தும், செய்யாமல் இருந்திருக்கலாமோ என்று பின்னர் தோன்றும், மனம் பதறும், மதி சிதறும். அருணகிரியார் ஒரு திருப்புகழில் இவ்வாறு கூறுகிறார். மலச்சல சுவாச சஞ்சலமதால் என் மதிநிலை கெடாமல் உத்தமன் அருள்தாராய் என்கிறார். இந்த கணபதியை துதித்து வணங்க தவறு செய்தவர் மனம் சாந்தியடையும். மேலும் இம்மாதிரி தவறுகள் நடந்திடாமல் வழிகோலும், மதியை திடப்படுத்தும். தொடர்ந்து பயணிப்பவர் காணிப்பாக்க விநாயகர். ஆந்திர மாநிலம் சித்தூர் அருகே காணிப்பாக்கம் உள்ளது. அங்கு வரசித்தி விநாயகர் கோவில் உள்ளது. அங்கு ஒரு கிணற்றில் நீரிலிருந்து கீழே ஒரு பக்தருக்கு உந்தப்பட்டு எடுத்து கிணற்று மேடையிலே பிரதிஷ்டை செய்யப்பட்டார். அந்த கிணற்று நீரைத்தான் அபிஷேகத்திற்கு பயன்படுத்துகின்றனர். அந்த அபிஷேக நீரே விநாயகரின் பிரசாதமாக அமைகிறது. பெயருக்கு ஏற்ப வரமருளும் வரம் சித்திக்கும் விநாயகர். அளித்த வரம் பக்தனுக்கு வேண்டியவனுக்கு சித்திக்க வேண்டும், அதனில் ஐயமே இல்லை. வேண்டுபவரின் நியாயத்தையும் ஆழ்ந்த பக்தியையும் பொறுத்து வரம் அருள்கிறார். தொடர்கிறார் ஐநூற்று பிள்ளையார். ஐநூறு பிள்ளையார் அல்ல, பெயர்தான் ஐநூறு பிள்ளையார். தேவிக்கு ஐம்பத்தி ஓரு சக்தி பீடங்கள் என்பதை நாம் அறிவோம். சாரதா திலகம் என்னும் நூலும் இதையே கூறுகிறது. பராசக்தியால் உண்டாக்கப்பட்டவர் கணபதி. ஆகவே அவரை சக்திபாலன் என்றும் கந்தனை சிவபாலன் என்றும் கூறுகிறோம். அத்தகைய சக்தி பீட சக்திகளை கொண்ட சக்தி விநாயகர் முதலில் ஐம்பத்தி ஓரு பிள்ளையார் கோவில் என்று இருந்தது. இப்போது ஐநூற்று பிள்ளையாராக ஆகிவிட்டார். இவர் இருக்கும் இடம் திருவாரூரில் விஜயபுரம் பகுதியில் உள்ளது.
மூலவரும் உற்சவரும் தனியே அமர்ந்திட ஆராதனைகள் செய்யப்படுகிறது. இக்கோவில் ஏற்பட்டு முன்னூறு வருடம் பூர்த்தியாகிவிட்டது. ஒவ்வொரு மாதமும் வரும் இரண்டு சதுர்த்திகளிலும் மக்கள் கூட்டம் ஏராளம். சாலை ஓரம் இருப்பதால் அவசரமாக போகும்போதும் வரும்போதும் கூட மக்கள் அவருக்கு அவசர கும்பிடு தலைக்குட்டு தோப்புக்கரணம் செய்து மகிழ்கிறார்கள். மிகுந்த வரப்பிரசாதி என்று நம்பி மக்கள் நிறைய நலன் பெறுகிறார்கள். தொடர்கிறார் கூப்பிட்ட விநாயகர். பாம்பன் சுவாமிகள் காஞ்சிபுரம் வந்தார். காமாட்சி கோவில், ஏகாம்பரநாதர் கோவில், கச்சபேஸ்வரர் கோவில்களை தரிசித்து தரிசனம் நன்கு ஆயிற்று, ஊருக்கு கிளம்பலாம் என்று எண்ணினார். ஒரு சிறு பையன், என்ன என்னை தரிசிக்காமல் போகிறாயே, கூடவா என்றான். அவருக்கு ஒன்றும் புரியவில்லை. ஆயினும் பையனை தொடர்ந்து சென்றார். அவன் குமரக்கோட்ட முருகனிடம் புகுந்து மறைந்தான். பகவான் பக்தனுக்கு அருளும் சௌலபிய குணம் உள்ளவன். அந்நாட்களில் இந்நாட்கள் போல் குமரக்கோட்ட கோவிலுக்கு நுழைவாயில் கோபுரம் எதுவும் இல்லை. ஆதலால் கோவில் இருப்பது தெரியவில்லை. அது போன்ற ஒரு சம்பவம் ஞானசம்பந்தருக்கும் நடந்தது. பாடல் பெற்ற தலம் திருத்தளிச்சேரி. இவ்வூரை கோவில் பத்து என்றும் கூறுவர். சிவன் பார்வதீஸ்வரன், தேவி சக்தியம்மை. நான்கு யுகங்கள் கண்ட சிவனாம். சோழ நாட்டில் மழையின்மையால் பஞ்சத்தில் தவித்த போது மன்னன் இந்த சிவனை ஆழ்ந்து துதிக்க நன்கு மழை பெய்தது. சிவனே தேவியுடன் நிலங்களில் நெல் விதைகளை தெளித்தார். நன்கு விளைச்சல் கண்டு பஞ்சமும் நீங்கியது. அதனால் அந்த ஊரின் பெயரே திருத்தெளிச்சேரியாயிற்று. ஒரு சமயம் திருஞான சம்பந்தர் சனியின் கஷேத்திரமான திருநள்ளாறு வந்து தர்பாரண்யேஸ்வரரை தரிசித்து இவ்வூர் வழியே சென்றார். சிவன் கோவில் இருப்பதை அறியார். தன்னை தாண்டி போவதைக் கண்ட கோவில் விநாயகர் சம்பந்தரை கூவி அழைத்தார். ஞான சம்பந்தர் குரல் வந்த திசையை கேட்டு திரும்பி வந்தார். கணபதியை தொழுதார். எம் ஈசனை பாராது பாடாது போகிறீரே, தரிசித்து பாடும் என விநாயகர் கூற அவரும் மெய்சிலிர்த்து ஈசன் மீது ஒரு பதிகம் பாடினாராம். பக்தனை அழைத்து தரிசனம் செய்விப்பவன் பகவான். அதுவே அவனது தயாள கருணை உள்ளமாகிறது. நிறைவாக வருகிறார் சாலை விநாயகர். தர்மபுரியில் சாலை ஓரத்தில் அமைந்துள்ளதால் இவர் பெயர் சாலை விநாயகர்.
மன்னன் அதியமான் ஆட்சி செய்த ஊர். கோவில் கட்டமைப்பை பார்த்தாலே புராதன கோவில் என்று நமக்கெல்லாம் புரியும். ஔவையாரும் தரிசித்துள்ளாராம். மூலவர் கருணை ததும்ப இருபுறம் நாகத்துடன் தரிசனம் தருகிறார். அதனால் ராகு கேது சர்ப்பதோஷம் போக்கும் விநாயகராகிறார். விநாயகர் சதுர்த்தி விழா பதினைந்து நாட்களுக்கு கொண்டாடப்படுகிறது. திருமண தடைகள் பிரச்சனைகளை தீர்த்து வைக்கிறார். குழந்தை பிறந்த பதினைந்து நாளில் தாயும் சேயும் இங்கு வந்து விநாயகரை வேண்டி நலத்துடன் மங்களத்தையும் பெறுகின்றனர். சாலை ஓரமாக இருப்பதால் வண்டி ஓட்டுபவர்கள் ஒவ்வொருவரும் காலை இரவு இருவேளையும் துதித்துச் செல்கின்றனர். இந்த விநாயகர் வரப்பிரசாதியான விநாயகராக ஒளிர்கிறார். இவரை ஆழ்ந்து வணங்க சாலை விபத்துகளை தவிர்க்கலாம். கடமை தானேது கரிமுகனே, வையத்தீட நீ அருள் செய்தாய், எங்கள் உடைமைகளும் இன்பங்களும் எல்லாம் ஈந்தாய் நீ, யாங்கள் உனக்கு என் புரிவோம் கைமாறு இயம்பு என்ற மகாகவி பாரதியின் விநாயகர் நான்மணி வெண்பாவை நினைவு கூர்ந்து இன்றைய நிகழ்வு இனிதே நிறைவு பெறுகிறது. நாளையும் நாம் தொடர்ந்து விநாயகரின் வினோத லீலைகளை சிந்திப்போம். இன்றைய நிகழ்வில் வியர்வை விநாயகர், சாஸ்தா விநாயகர், பழிக்கு அஞ்சிய விநாயகர், காணிப்பாக்க விநாயகர், ஐநூற்று பிள்ளையார், கூப்பிட்ட விநாயகர் மற்றும் சாலை விநாயகர் குறித்த செய்திகளையெல்லாம் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.